ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூணு கத்திரிக்காய் ஒரு கப் தயிர் மட்டும் இருந்தாலே போதுங்க. சூப்பரான குழம்பு வச்சிடலாம். நமக்கு உடம்பு சரியில்லாத டைமோ இல்லைனா இன்றைக்கி சமைக்கிறதுக்கு டைம் இல்லைனாலும் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா மெயினாக பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்காகவே இந்த குழம்பு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷில் இதுவும் ஒன்றா மாறிடும். இந்த தயிர் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு மூணு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை வட்ட வட்டமாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் மட்டும்தாங்க கட் பண்ணணும். அதுவும் மெல்லிசாவும் இல்லாமல் அகலமாகவும் இல்லாமல் இதை மாதிரி ஒரு மீடியமாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு கத்திரிக்காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கைட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காயில் ஈரப்பதம் இருக்கிறதுனால உப்பு சேர்க்கும்போது கத்திரிக்காயில் உள்ள ஈரப்பதம் தனியாக வந்துடும். அதனால் மசாலாவும் தனியாக கலந்து போயிடும். கத்திரிக்காய் தனியாக மசாலா தனியாக ஆயிரும். அதனால தான் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அந்த ஈரத்தன்மை வந்து வெளியில் வராது. கத்திரிக்காய்க்குள்ளே வந்து நல்லா மசாலா இறங்கிரும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டா போதும். அதுக்கப்புறமா ஒரு அகலமான பேனை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடிசாக, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், கெட்டி தயிர். அதை ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கலாம். இப்போ தயிருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா விஸ்க வச்சு அடித்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் தயிர். அதை மாதிரி நல்லா அடிங்க. இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா ரெடி ஆயிடுச்சு தயிர். வெங்காயமும் பாதி அளவுக்கு வதங்கினா போதும், நிறைய வதங்க வேண்டாம். அப்போ தான் லைட்டாக வெங்காயத்தோட க்ரன்ச் தன்மை நமக்கு இருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் மேலே கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு இந்த தாளிப்பை தட்டிட்டு மசாலா போட்டு வச்சுருக்க கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதனால் நமக்கு பாத்திரத்தோட அழுக்கும் சேராது. இப்போ பாருங்கள், தயிரில் கொட்டியாச்சு. தயிரை எக்காரணத்தை கொண்டும் சூடுபடுத்தக்கூடாது. அதனால் தயிரை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே தாளிப்பை கொட்டிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை அதில் போட்டுடலாம். மசாலா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு நல்லா காரசாரமாக புளிப்பு தன்மையோட சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டுடலாம். வெளியில் உள்ள தோல் பகுதி வந்து நல்லா சுருங்கி வந்திருக்கணும். கத்திரிக்காய் வெந்திருக்கணும், ஆனால் குழஞ்சி போகக்கூடாது. அந்த மாதிரி வேகிற வரைக்கும் பக்கத்துலேயே நின்று திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து நம்ம தாளிப்பு மேலே தட்டிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மெதுவாக பொறுமையாக கலந்து விடுங்க. கத்திரிக்காய் வந்து உடஞ்சிராத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தயிரில் உப்பு போட்டிருக்கோம், மசாலா கத்திரிக்காயில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு காரத்தை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து என்ன, சுட சுட சோறு போட்டு அதுக்கு மேலே இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். நீங்கள் கட் பண்ண கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இந்த குழம்புக்கு சைடிஷ்ஷாக சுட்ட அப்பளம் இல்லைன்னா பொரிச்ச அப்பளம் இருந்தாலே போதுங்க. வேறு எந்த ஒரு சைடிஷ்ஷும் தேவையில்லை. இதே இது நம்ம வேறு எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் ஒரு ரெண்டு வகையான பொரியல்லாம் கூட்டு வைக்கணும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடக்கூடியது. அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சோறை போட்டு இந்த குழம்பை ஊற்றி அப்பளத்தை மேலே போட்டு நொறுக்கி சாப்பிட்டிங்கன்னா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லியுமே என்னடா குழம்பு வைக்கலாம்னு சொல்லி குழம்பி போய் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. மெயினாக பேச்சுலர்ஸ் பசங்க எல்லாமே கடையில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி குட்டி குட்டியாக சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய இருக்குது, பார்த்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சைடு சோறு பொங்கிக்கிட்டே ஒரு சைடு இந்த சிம்பிளான தயிர் கத்திரிக்காய் குழம்ப வெறும் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. சிம்பிளான குழம்பாக இருந்தாலும் டேஸ்டியான குழம்பாக இருக்கும். ஆரோக்கியமான சாப்பாடாக எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.